ஜுராசிக் வேர்ல்ட் ரீபர்த் தொடர்ச்சி தயாரிப்பில் 868 மில்லியன் டாலர் வசூலுக்கு பின். யுனிவர்சல் பிக்சர்ஸ் நிறுவனம் ஜுராசிக் வேர்ல்ட் ரீபர்த் படத்திற்கான தொடர்ச்சியை முன்னெடுத்து வருகிறது என்று sffgazette.com வெளியிட்டுள்ள இன்சைடர் ஜெஃப் ஸ்னைடர் தெரிவித்துள்ளார். இயக்குனர் கேரத் எட்வர்ட்ஸ் மீண்டும் திரும்பும் வகையில் இறுதி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அதே சமயம் படத்தின் முக்கிய நடிகர்கள் அனைவரும் தங்கள் கதாபாத்திரங்களில் மீண்டும் நடிக்கவிருக்கிறார்கள். ரீபர்த் படம் ஜூலை 2ஆம் தேதி வெளியான பிறகு உலகளவில் 868 மில்லியன் டாலர் வசூல் செய்து ஆண்டின் மிகப்பெரிய வசூல் படங்களில் ஒன்றாக மாறியது. ஸ்கார்லெட் ஜோஹன்சன், ஜொனாதன் பேலி மற்றும் மகர்ஷலா அலி ஆகியோர் முறையே Zora Bennett, Doctor Henry Loomis மற்றும் டங்கன் கின்கெய்ட் கதாபாத்திரங்களில் மீண்டும் திரையில் வர இருக்கிறார்கள். இந்த படம் ஜுராசிக் பார்க் தொடரின் எட்டாவது படம். மேலும் ஜுராசிக் வேர்ல்டு தொடரின் ஐந்தாவது படம் ஆகும். 2022ஆம் ஆண்டு வெளியான ஜுராசிக் வேர்ல்டு டொமினியன் படத்தின் 1 பில்லியன் டாலர் வசூலை ரீபர்த் அடையவில்லை என்றாலும் அதன் 180 முதல் 225 மில்லியன் டாலர் தயாரிப்பு செலவில் 868 மில்லியன் டாலர் வசூல் செய்தது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் 2025ஆம் ஆண்டின் நான்காவது அதிக வசூல் செய்த படம் என்ற பெருமையை பெற்றது. படம் விமர்சகர்களிடையே கலவையான மதிப்பீடுகளை பெற்றது. ராட்டன் டொமேட்டோஸில் 50% மதிப்பீடு இருந்தாலும் வணிக ரீதியாக பெரிய வெற்றி அடைந்தது. இயக்குனர் கேரத் எட்வர்ட்ஸ் இதற்கு முன்பு ரீபர்த் ஒரு தனித்துவமான தனி கதைப்படமாகவே உருவாக்கப்பட்டதாக கூறியிருந்தார். நான் இதற்கான தொடர்ச்சியை பற்றி யாருடனும் ஒருபோதும் பேசவில்லை. டேவிட் கோயப்கோ, பிராங்க் மார்ஷலோ, யுனிவர்சலோ யாரோடும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். நடிகை ஸ்கார்லெட் ஜோகன்சனும் அதே கருத்தை தெரிவித்தார். இந்த படத்தை தனித்துவமான தன்னிச்சையான படமாகவே உருவாக்க நினைத்தோம் என்று அவர் கூறினார். இந்த தொடர்ச்சியில் எட்வர்ட்ஸ் மீண்டும் திரைக்கதை எழுத்தாளர் டேவிட் கோயப் உடன் இணைகிறார். கோயப் 1993ஆம் ஆண்டில் வெளியான ஜுராசிக் பார்க் படத்தை எழுதியவர். 28 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இந்த பிரபல தொடர் உலகிற்கு திரும்புகிறார். தொடக்க இரண்டு படங்களையும் இயக்கிய ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் இந்த புதிய திட்டத்திலும் நிறுவனர், தயாரிப்பாளர், எக்ஸிகியூட்டிவ் புரொடியூசராக திரும்புகிறார். ரீபர்த் படத்தில் மஹெர்ஷலா அலி நடித்த டங்கன் கின்கெய்ட் கதாபாத்திரம் ஆரம்பத்தில் இறப்பதாக எழுதப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்கால தொடருக்காக அந்த முடிவு மாற்றப்பட்டதாக எட்வர்ட்ஸ் கூறியுள்ளார். மொத்தம் ஏழு படங்களில் ஜுராசிக் பார்க் தொடர் இதுவரை 6.02 பில்லியன் டாலர் உலகளாவிய வசூல் செய்துள்ளது. இது ஹாலிவுட்டின் மிக அதிக லாபம் தரும் தொடர்களில் ஒன்றாகும். புதிய தொடர்ச்சிக்கான வெளியீட்டு தேதி அல்லது எழுத்தாளர் பெயர் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. மேலும் யுனிவர்சல் இதை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யவில்லை.